கையில் ஒரு 100 ரூபாய் நோட்டை இறுக்கி பிடித்து கொண்டு குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து வந்தது. அனந்தராமனின் முழங்காலை பிடித்து கொண்டு ப என்றது. அனந்தராமன் கவனம் ஈர்க்கப்படவில்லை. செய்தித்தாளில் சர்க்கரை விலை இறங்கப் போவது அவனுக்கு சுவாரஸ்யமாக இருந்தது. குழந்தை அவன் வேஷ்டியை பிடித்து இழுக்க முற்பட்டது. அனந்தராமன் அலுப்புடன், என்னடா ரகளை பண்ற? ஏய் சௌமித்ரா, இந்த குட்டி பிசாச திடுக்கிட்டு நின்று விட்டான். குழந்தையின் கையில் இருந்த அந்த புதிய 100 ரூபாய் நோட்டை பார்த்து விட்டான். அதன் ரிசர்வ் பேங்க் மதிப்பை மதிக்காமல் அதை எச்சல் பண்ணிக்கொண்டு சுவைத்து பார்த்து கொண்டிருந்தது குழந்தை. டேய் டேய், இதை யார்டா உனக்கு கொடுத்தா? சௌமித்ரா, இங்க வந்து பாரு. மெதுவாக அதை கவர முற்பட்டான். குழந்தை நன்றாக இறுக்கி கொத்தாக அதை பிடித்து கொண்டிருந்தது. சௌமித்ரா, சௌமித்ரா, சீக்கிரம் வாயேன். டேய், ஏதுடா இது? உனக்கு எப்படிடா இது கட்சுது? குடுடா குடுடா. குழந்தை கிளக் என்று சிரித்து மேலும் பீகா பீகா என்றது. குடு குடு, குடுத்துரு என் செல்ல கண்ணுக்குட்டி ரவி கண்ணு. என்னவா காலங்காத்தால அப்பா உன் பிள்ளையும் கொஞ்சி ஆவறது? இவன் கையில என்னன்னு பாரு. அடப்பாவி, 100 ரூபா நோட்டா? ஆமா. சௌமித்ரா குழந்தையின் அருகில் வந்தாள். நெஜ நோட்டா? இல்ல டிராமா நோட்டீஸா? என்ன மாதிரி கசக்கி வச்சிருக்கான் பாரு. ஆமா, இது ஏது இவனுக்கு? அதை பிடுங்கி அதன் வாட்டர் மார்க்கை வெளிச்சத்தில் பார்த்தான். எதுடா ஏதுடா? குழந்தை மறுபடி கிளக் என்றது. அதன் வொக்காபுலரி கிளக், பீக்கா, உம்மா, காக்கா, உப்பா என்று குறைந்த வார்த்தைகளில் அடங்கி இருப்பதால் அந்த கேள்விக்கு செவ்வனே பதில் கொடுக்க முடியவில்லை. 100 ரூபா நோட்டு நீ வச்சிருந்தியா? 100 ரூபா நோட்டு நீங்க வச்சிருந்தீங்களா? இருவரும் ஒரே சமயத்தில் கேட்டார்கள். நானா? என்கிட்ட எது? அதுவும் இந்த மாச சம்பள பூராவும் 10 ரூபா நோட்டா தானே நீங்க வாங்கிட்டு வந்தீங்க. நீங்க தான் வச்சிருப்பீங்க. என்கிட்டயா? விளையாடாத. அதுவும் 27ஆம் தேதி, நான் 8ஆம் தேதியிலேருந்தே பிச்சைக்காரன். உன்னை கேட்டு வாங்கிட்டு போறேன். தினம் ஒத்த ஒத்த ரூபா நோட்டா. பின்ன எங்கிருந்து கொண்டு வந்தான் இத? இருவரும் குழந்தையை பார்த்தார்கள். குழந்தை மோகனமாக சிரித்தது. கேட்டு பாரு சொன்னான். ரவி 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 கண்ணு, இது காகிதம் காகிதம். காக்கா என்றது ரவி. ஆமா காகிதம் காக்கா. அவன் அருகில் மண்டி போட்டுக்கொண்டு உட்கார்ந்தான். எங்கிருந்து எடுத்த? பாப்பாவுக்கு எங்க கிடைச்சது? அபிநயம் செய்தாள். குழந்தை சிரித்து பிரகாசமாக பீகா பீகா என்றது. ஐயோ பீகா பீகா, வயசு எத்தனை ஆறுது? ஒரு வயசுக்கு மேல ஆகல, பேசக்கூடாது. நான் இவன் வயசுல பிளாட்டோ படிச்சுட்டு இருந்தேன். நல்லா திங்கிறான், அவ்வளவுதான். ச்சே, அப்படியெல்லாம் பேசாதீங்கோ, பேதி புடிங்கோ. ரவி ரவி பக்கத்து வீட்டுக்கு போய் பிக் பாக்கெட் அடிச்சுட்டு வந்துட்டானா? விளையாடாதீங்கோ. இத்தனை நேரம் என் காலையே சுத்தின்படி தட்டின்னு இருந்தான். வாசக்கதவே சாத்திருக்கு. சாத்திருக்கா? ஆமா, வாசப்படி தாண்டி வெளியில போவே மாட்டான். அடுக்கல பூனையா செய்து.
அந்த நோட்டை மறுபடி விரலால் சுண்டி பார்த்தான். சலவ நோட்டு, புதுசு, நெஜ நோட்டு. நம்ம வீட்டுல 27ஆம் தேதி 100 ரூபா நோட்டா உறுத்துறதே. தியாகராஜா உற்சவத்துல வெள்ளைக்காரனை பாக்குற மாதிரி. வேலைக்காரி கீழக்காரி அவளை நிறுத்தி 2 வாரமா போறது. இப்ப நான் தானே வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு ஓயறேன். பின்ன எங்கிருந்து வந்தது? இவன் இப்போ எங்கிருந்து உங்ககிட்ட வந்தான்? நான் பார்க்கல, பேப்பர் படிச்சுட்டு இருந்தேன். பேப்பர் எப்ப பார்த்தாலும் பேப்பர். நான் சமையல்லே கவனம் வந்துட்டேன். நம்ம வீட்லயே 100 ரூபா நோட்டே கிடையாதே. இருவர் மனதிலும் சட்டென்று ஒரு சந்தேக நிழல் படிந்து, ச்ச இப்படி இருக்காது என்று உடனே விலகியது. பக்கத்து வெத்தலைப்பாக்கு கடையில ஆமா, ஒரு வயசு குழந்தை கதவை திறந்துட்டு நாயர் கடையில போய் கல்லா பொட்டியை திறந்து 100 ரூபா நோட்டை பின்ன எப்படி உனக்கு இது கிடைச்சது? ஏதாவது பில்லி சூனியமா இருக்க போறது, அதை தொடாதீங்கோ. பார்வதி ஆத்துல விபூதி கொட்டுறதுனாலே ஏதாவது அது போல இது. ச்ச, அசட்டுத்தனமா பேசாத, கொஞ்சம் யோசிக்கலாம், சரியா அனலைஸ் பண்ணலாம். குழந்தை உங்ககிட்ட சமையல் அறையில எப்போ இருந்தான்? 10 நிமிஷத்துக்கு முன்னாலே இருந்திருக்கான். அப்ப அவன் கையில 100 ரூபா நோட்டு இருந்ததோ? இல்ல, அவன் கையில மத்து இருந்தது. அங்கிருந்து வெளியில வந்ததும் பொதுவா என்ன பண்ணுவான்? நேரா சுவர் ஓரத்துக்கு போவான். எதுக்கு? காரைய பேத்து சாப்பிட்றதுக்கு. எந்த சுவரு? எது இஷ்டமோ அந்த சுவரு. காரை பேத்திருக்கிறதோ இல்லையோ. அனந்தராமன் சுவர்களை ஆராய தள்ளப்பட்டான். இருங்கோ, நான் பார்த்து சொல்றேன் என்று குழந்தையின் வாய்க்குள் விரலை விட்டு வழித்து பார்த்தாள். குழந்தை கக் என்று இருமிவிட்டு கண்ணீருடன் சிரித்தது. இன்னைக்கு காரை சாப்பிடல. பின்ன எங்க போனா? Where did you go junior? ஆமா, சமஸ்கிருதத்துல கேளுங்கோ. பாலகா துவம், விளையாடாதீங்க. அவள் தேர்ந்த ஒரு தாயின் கண்களுடன் தன் குழந்தையின் ஒவ்வொரு பழக்கத்தையும் தீர அறிந்த அமைதியுடன் அந்த சிறிய வீட்டின் பகுதிகளை தேடினாள். கூடம் என்கிற அறை, வாயில் கதவுக்கும் கூடத்துக்கும் இடையில் இருந்த நடை. இங்க பாருங்கோ, நடைக்கு வந்திருக்கான், குளம் பண்ணியிருக்கான். அடுத்தது சைக்கிள் கிட்ட போவான். சைக்கிளின் அருகில் ஒரு பெஞ்ச் இருந்தது. அனந்தராமனின் பாட்டி படுத்திருந்த பெஞ்ச் அது. ஒரு தடவை அதை ஒரு பேரிச்சம்பழக்காரன் 1.25 ரூபாய்க்கு கேட்டான். அனந்தராமன் அவனை விரட்டியே விட்டான். அந்த பெஞ்சின் கால்களின் இடையில் பழைய செய்தித்தாள்கள், பைண்ட் பண்ணின நாவல்கள், ஒரு நடைவண்டியின் பாகங்கள், பெட்பேன் ஒன்று. இங்க நிச்சயம் வந்திருக்கான். பெஞ்ச் மேல ஏறி நிச்சயம் ஜன்னல் வழியா வேடிக்கை பார்ப்போம். இந்த பெட்டி யாரோடது? எந்த பெட்டி? அவள் கையில் ஒரு சிறிய புதிய பிரீஃப்கேஸ் பெட்டி இருந்தது. அதை மேலும் கீழும் புரட்டி பார்த்தான். அதில் பளபளக்கும் 2 தட்டையான பூட்டுகள் அமைந்திருந்தன. எங்க இப்படி கொண்டாத? அனந்தராமன் அதை வாங்கி பார்த்தான். இது நம்மாத்துல இல்லையே, எங்க கடந்தது? ஜன்னலுக்கு பக்கத்துல பெஞ்ச் எடுக்கல.
பெட்டியின் ஒரு பக்கத்து பூட்டு பூட்டப்படாமல் கொஞ்சம் பெயர்த்திருந்தது. அதை பிடித்து திறந்து உள்ளே பார்த்தான். சௌமித்ரா என்றான். என்ன? உள்ள நிறைய பணம் இருக்கு. அப்போ 100 ரூபா நோட்டுக்கட்டு தெரியறது, 10 ரூபா 5 ரூபா நோட்டுக்கட்டு எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு. மறுபடி அதை எட்டி பார்த்தான். திறக்க முற்பட்டான். திறக்காதீங்கோ திறக்காதீங்கோ, எனக்கு வெல வெலங்கிறது. யார்தோ இது தெரியலையே, யாரோ ஜன்னல் வழியா போட்டுட்டு போயிருக்கா. அவன் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தான். ஜன்னல் வழியாக சந்து தெரிந்தது. எதிரே குப்பை தொட்டி, சைக்கிள் கடை. தன்னை விட 3 தடவை பெரிய காக்கி டிராயர் அணிந்து கொண்டு ஒரு சின்ன பையன் பெர்னாண்டோவின் வீட்டு வாசலில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தான். வச்சுடுங்கோ, அங்கே போட்டுங்கோ, அது ஏதாவது மந்திரிச்ச போட்டியா இருக்க போறது. அடச்சட், மந்திரமாவது கிந்திரமாவது. பின்ன என்ன நேரா பார்த்து சொல்லுங்க, ஆபீஸ்ல கீஃபீஸ்ல ஏதாவது அரஞ்சன்னா தெரியுமா? ஏன் வளர்ற? பின்ன எப்படிதான் வந்தது? இரு யோசிக்கிறேன். பெட்டியை யாரோ சும்மா ஜன்னல் வழியா உள்ள போட்டிருக்கான். அதுல இருந்து ஒரு நோட்டு உதிர்ந்திருக்கு. அதான் உன் பிள்ளை திருட்டு சொத்தா இருக்கும், திருட வந்திருக்கான், பக்கத்துல எங்கேயோ திருடிட்டு. இரு இரு, நீ பாட்டுக்கு கற்பனையை ஓட விடாத. அப்போ அதை தொடாதீங்கோ, வச்சுடுங்கோளேன். ஓ, பேர் ஏதாவது போட்டிருக்கான்னு பாக்குறேன். மறுபடி இன்னைக்கு ராத்திரி பெட்டிக்கு திருடன் வரப்போறான், நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். ராத்திரிய பத்தி அப்புறம் கவலைப்படு, இப்ப என்ன பண்றது? பத்துக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லட்டுமா? அவனுக்கு இதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியும். பத்து அவள் தம்பி, கிளாக்ஸோ கம்பெனியில் வேலையாக இருக்கிறான். அனந்தராமனுக்கு ஒன்றும் தெரியாது என்று ஸ்தாபிக்கவே பிறந்தவன். என்ன திம்பரே, இந்த பேனாவை 5 ரூபா கொடுத்து வாங்கினாளா? அதே பேனா காமதேனுல 1.25 3 வாங்கினா ஒரு சோப்பட்டி இன்னாம் என்கிற ரீதியில் அவன் பேசுவது வழக்கம். ஏன் எனக்கா சொந்த புத்தி இல்லையா? பொட்டி கணக்கிறத பார்த்தா ஏகப்பட்ட பணம் இருக்கும் போல இருக்கு. அதை ஆட்டி பார்த்தான். சில நோட்டுகள் அலட்சியமாக உதிர்ந்தன. அதை எடுத்து பத்திரமாக மடித்து மறுபடி உள்ளே செருகினான். நேரா போய் போலீஸ்ட குடுத்துற வேண்டியதுதான். அவா உனக்கு இது எப்படி வந்ததுன்னு கேட்டா கூரைய பிச்சுன்னு வந்ததுன்னு சொல்றேன். நம்புவானா? சரி, நம்ப மாட்டான், நாமளே வச்சுக்கலாமா? வாண்டாம் வாண்டாம். சரி, என் ஷர்ட் எடு, நானும் உங்க கூட வரேன் போலீஸ் ஸ்டேஷனுக்கா. நீங்க போனதும் அந்த திருடன் வந்து கத்திய காட்டி மிரட்டினான்னா திருடன்னு எப்படி சொல்ல முடியும்? யார் போட்டது அப்புறம் எதுக்காக போட்டிருக்க முடியும்? என்ன தெரியும் நமக்கு? நம்மளை சுத்தி எவ்வளவோ தெரியாத விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம பக்கத்து வீட்டுல என்ன நடக்கிறது அதுவே சரியா தெரியுமா உனக்கு? அன்னைக்கு ஒரேடியா சிரிப்பு சத்தம் கேட்டுது, அப்புறம் அழுக சத்தம் கேட்டுது. என்னன்னு தெரியுமா? எதிர்த்த வீட்டுல கான்ட்ராக்டர் இருக்கானே, அவனை தெரியுமோ? நமக்கு தெரியாது. நடுராத்திரியில லாரி வருதே, அப்புறம் அவன் வீட்டு மாடியில நிழலா எத்தனையோ பேர் வந்து போறா. சினிமாக்காரா, அப்புறம் பிளாக் மணிக்காரங்க, ரெய்டெல்லாம் நடத்துறது. நம்ம சுத்தி இருக்கிறவா எல்லாரும் பெரிய மனுஷா, நாம தான் இந்த அவுட் ஹவுஸ் பிச்சைக்காரா. எவன் கொண்டு வந்து வேணும்னு போட்டானோ, எதுக்காக போட்டானோ யாருக்கு தெரியும்? சொல்லாம கொள்ளாம போலீஸ்ட கொண்டு குடுத்துடலாம். நீ வரையா? நானுமா? போலீஸ்காரங்க உங்களை போட்டு புளிய விளாரிலால அடிக்க போறா. எதுக்கும் பத்துவ ஒரு வார்த்தை.
கேலித்தனமா பேசாத. நீ வீட்டுல இருக்கியா என்னோட வரையா? எனக்கு இங்க தனியா இருக்கும் பயமா இருக்குன்னா. சரி ஒண்ணு பை ஒண்ணு செய், நான் போயிட்டு வர வரைக்கும் பாட்டு வாத்தியாராத்துல போய் இரு, வீட்டை பூட்டிட்டு போயிடலாம். சரி கொஞ்சம் இருங்கோ, புடவைய மாத்தின்னு வந்துடுறேன். இந்தாங்க உங்க ஷர்ட். புடவையை மாத்திக்கொண்டே பேசினாள். பஸ்ல போவாண்டாம், இவ்வளவு பணத்தையும் வச்சுண்டு. சரி ஆட்டோல போங்கோ. சரி, அவ ஏதாவது எக்கச்சக்கமா உங்களை செஞ்சுட போறா. ஒன்னும் செய்ய மாட்டா, ஜாக்கிரதையா இருங்கோ. சரி உடனே வந்துடுவே இல்லையா? நீ பாட்டு வாத்தியாரத்துல இதை பத்தி பேசாண்டாம், ரேவதிக்கிட்டையும் ஒன்னும் சொல்ல வேண்டாம். சேச்சே, நான் ஏன் வாயை திறக்கிறேன்? அனந்தராமன் தன் ஒரே டெரிகாட் சட்டையை அணிந்து கொண்டு தலை வாரிக்கொண்டு செருப்பு மாட்டிக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனை நோக்கி அந்த பெட்டியுடன் புறப்பட்டான். புறப்படும் முன் சௌமித்ரா சில்லற வச்சிருக்கலா என்று கேட்டாள். அனந்தராமன் தன் பையை சோதித்து பார்த்து 1.25 ரூபாய் இருப்பதாக சொன்னான். 1.25 ரூபாய் எப்படி ஆட்டோக்கு போதும்? உன்கிட்ட ஏதானும் ரூபா இருக்கா? என்கிட்ட 8 அணா தான் இருக்கு. போயிட்டு வர 2-3 ரூபாயாவது வேணும். பஸ்ல போயிடுறேன். ச்சே வேண்டாம், ஆபத்து. உங்க அழுக்கு வேஷ்டியையும் இந்த புது பொட்டியும் பார்த்தா நிச்சயம் எவனாவது அடிச்சுன்னு புடுங்கிடுவான். கொஞ்சம் இருங்கோ, ரேவதிட்ட கை மாத்தா ஒரு 3 ரூபா வாங்கிட்டு வரேன். அப்புறம் பேப்பர் வித்ததும் அவளுக்கு திருப்பி கொடுத்துடலாம். சரி சரி, சீக்கிரம் வாங்கின்னு வா என்றான் அனந்தராமன்.